வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஆடி மாத பலன்கள் தாங்க பார்க்க போறோம். ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன பாவத்துல இருக்காங்க, எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க, எந்தெந்த கிரகங்கள்னால எந்தெந்த ராசிக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள் வரப்போகுது அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாவே வந்து பாருங்க, இந்த ஆடி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் கன்னி ராசியில போய் உட்கார்றாரு. அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் கன்னி செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணுக்கு கன்னியில செவ்வாய் இருக்கு அப்படின்னா திருமணம் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒதுக்கி வைப்பாங்க. ஆனா அதெல்லாம் ஒதுக்கி வைக்கக்கூடிய விஷயம் கிடையாது. பியாண்ட் that குருவும் சுக்கிரனும் இணைவு அப்படின்றது மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, நிறைய ராசிகளுக்கு ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்கும் இந்த ஆடி மாதத்துல நடக்க போகுது. இது என்னென்ன மாதிரி நற்பலன்கள் சட்டுன்னு பார்த்துட்டுலாம் பாருங்க. துலா ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா அஞ்சாம் பாவம் ராகு, பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தான ராகு. ஆனா குருனோட பார்வை இருக்கு. அப்ப பெருசா நம்ம ராகு பத்தி கவலைப்பட வேண்டியது. ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல சனி பகவான் ரோக சனியா இருக்கவர் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அப்ப ருணரோக சத்ருஸ்தானத்துல இருக்க சனி பகவான் கடன் இல்லாம ஆக்க போறாரு. அதே மாதிரி நோய் இல்லாம ஆக்க போறாரு. இவ்ளோ கடன் இருக்கு அப்படின்னா இவ்ளோத்த வந்து அவர் வந்து இல்லாம போக்க போறாரு. பெருமளவு கடனை வந்து நீங்க கழிச்சிடுவீங்க. அதுக்கும் மேல எதிராளிகள் காணாம போகக்கூடிய காலகட்டம் அப்படின்றது சனியினோட ஒரு இடத்துல இருக்கிறது, அதனோட பலன்கள். இப்ப அவரு வக்ரகதி அடைஞ்சிருக்காருங்க. வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது எங்களுக்கு இந்த நல்ல பலன்கள்லாம் குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆப்வியஸ்லி கொஞ்சம் குறையும் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பியாண்ட் that சனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லார்ட் ஆஃப் 4 and 5, அதாவது துலாமுக்கு நாலாம் பாவத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். அப்ப எனக்கு அந்த பாவம் சம்பந்தப்பட்ட சில ஆசைகள் இருக்கு. அதாவது நிறைவேறாத ஆசைகள், ஆழ்மனது ஆசைகள், ரொம்ப நாளா நீண்ட கால ஆசைகள். எங்க அம்மா என்ன தலைமையில தூக்கி வச்சுன்னு கொண்டாடணும், எங்க அம்மா எனக்கு எல்லா விதத்துலயும் சப்போர்ட்டா இருக்கணும், எங்க அம்மா என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் என் கூட உறுதுணையா நிக்கணும். இந்த மாதிரி சில ஆசைகள். இன்னும் ஒரு சிலது வந்து பாருங்க, என்னோட கம்ஃபர்ட் ஜோனை வச்சு நான் வந்து பாருங்க, வீடு ஒரு டபுள் பெட்ரூம் வீடு தான் இருக்கு. ஆனா நான் ட்ரிபிள் பெட்ரூம் வீடு போகணும், ஒரு போஷ் ஏரியால போகணும், ஒரு மெயின் ஏரியால போகணும், வீடு முழுக்க சென்ட்ரலைஸ்ட் ஏசி இருக்கணும், எனக்கு பெட்ரூம் மட்டும் ஏசி இல்லை, ஹால்லயும் ஏசி இருக்கணும். இந்த மாதிரி என்னோட கம்ஃபர்ட் சார்ந்த சில ஆசைகள், பல ஆசைகள் இருக்கு அப்படின்னா இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்க ஆறாம் பாவத்து சனி இந்த பல ஆசைகள்ல ஒரு சிலதை நிறைவேற்றி வைப்பா. இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப பூர்வ புண்ணியம் சார்ந்து, அதாவது பூர்வீகம் சார்ந்து எனக்கு ஆசை இருக்கு. எங்களுக்கு அங்க பெரிய சொத்து இருக்குப்பா, அது எப்படியாவது வித்து நான் கொஞ்சம் கடனை அடைக்கலான்னு பாக்குறேன், விப்பேரா அப்படிங்கிறது அப்படின்னு ஒரு ஆசை. எனக்கு சொத்து பத்து நிறைய இருக்கு, கோர்ட்டு கேஸ்ன்னு ஓடிக்கினே இருக்கு, அது எதுவும் எனக்கு சாதகமா வர மாட்டேங்குது, அது சாதகமா வந்தா நல்லா இருக்கும். இப்படி ஏதாவது பல ஆசைகள் இருக்குன்னா அதுல 1 2 நிவர்த்தி ஆகும்.
என் பிள்ளைங்க சார்ந்து எனக்கு ஆசை, என் பிள்ளைங்க என் சொல் பேச்சு கேட்கணும், நான் சொல்றதுக்கு முன்னாடி படிக்கணும், ரொம்ப பொறுப்பா இருக்கணும், ரொம்ப சமத்தா இருக்கணும், ரொம்ப நல்ல குழந்தைங்களா இருக்கணும் இப்படின்னு பலவிதமான ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதுல 1 2 நிறைவேறும். சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேல 8ஆம் பாவம் அஷ்டமத்து சுக்கிரன். அஷ்டமத்து சுக்கிரன் அப்படின் போது நம்ம பெருசா பயப்படணும்ன்ற அவசியம் இல்லை. அவர் ஆடி மாதம் 10 வரைக்கும் தான் இருப்பாரு. அப்ப நம்மளுக்கு கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் லக் லைட்டா குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஆனா ஆடி மாதம் 10ஆம் தேதி பாக்கிய சுக்கிரனா மாறாரு. அதாவது மாறுறாரு. 9ஆம் பாவத்துல இருக்க குரு பகவானோட பாக்கிய குருவோட இணைஞ்சு பாக்கிய சுக்கிரனா மாறுறாரு. இந்த குருவும் சுக்கிரனும் சேர்க்கை அப்படின்றத லட்சுமி யோகம் சொல்றாங்க. இது ஒரு பெரிய லக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு விதத்துல ஒரு அதிர்ஷ்டம், ஏதோ ஒரு விதத்துல ஒரு பிளஸ், ஏதோ ஒரு விதத்துல ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்கும். அதுல கொஞ்சம் கூட சந்தேகம் அப்படின்றது வேண்டாம். அதுக்கு மேல 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல சூரியனும் புதனும் இணைவு. அந்த தொழில் ஸ்தானத்துல ஒரு சூரியன் அப்படின்றது நம்ம தொழில்ல ஒரு ஆளுமை, தொழில்ல ஒரு முன்னேற்றம், தொழில்ல ஒரு அப்லிஃப்ட்மெண்ட், தொழில நான் ரொம்ப டாமினேட்டா ரொம்ப திறமையா செய்யறேன் அப்படின்றது சொல்லும். அதுக்கு மேல புதன் வந்து பாருங்க இங்க வக்ரகதியில தான் இருக்காரு. 2ஆம் மாசம், அதாவது ஆடி மாசம் 2ஆம் தேதி புதன் வக்ரமாகறாரு. ஆடி மாசம் 26ஆம் தேதி தான் புதன் வந்து பாருங்க வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்ப இந்த மாதம் முழுவதும் புதன் வக்ரத்துல தான் இருக்கார். அப்ப புதனால வரக்கூடிய நிறைய நல்ல பலன்கள் அப்படின்றது கிடைக்க போறது இல்ல. படிக்கிற பிள்ளைங்க படிப்புல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும். டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நிறைய வரும், அவ்வளவுதான், சிம்பிள். அதே மாதிரி லாபஸ்தானத்துல செவ்வாயும் கேதுவும் இணைவு. இது ஆடி மாசம் 12ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். லாபஸ்தானத்துல செவ்வாயும் கேதுவும் இணைவு அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து பாருங்க ஒரு தொழில் ரீதியான முன்னேற்றம், பூமி சொத்து பத்து வாங்குறது, ஒரு அந்நிய நாட்டு வருமானம், ஃபாரின் போறது, இந்த மாதிரி பிராப்தத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஆடி மாசம் 12 நம்மளுக்கு வந்து செவ்வாய் வந்து பாருங்க 12ஆம் பாவத்துக்கு வந்துடுறாரு. அதாவது கன்னிக்கு வராரு. விரயஸ்தானத்துல வரும்போது நம்ம ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்கலாம். அந்த மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன், சொத்து பத்து கிரையம் அதெல்லாம் பண்றீங்க அப்படின் போது கொஞ்சம் லோன் அப்படின்றது வச்சுக்கணும். ரொம்ப சிம்பிள், அவ்வளவுதான். ஆன் the whole இந்த ஆடி மாசம் எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கு. கவலையப்பட வேண்டியதுல காரணம் ஒண்ணு வந்து சனி வந்து லார்ட் ஆஃப் 4 and 5ன்றதுனால அவர் மறைமுக ஆசைகள், ஆழ்மனது ஆசைகள் சிலவற்றை நிறைவேற்ற போறாரு. அந்த விதத்துல பிளஸ். இன்னொன்னு குரு சுக்கிரன் இணைவு அப்படின்றது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு விதத்துல ஒரு லக், ஒரு பெட்டர்மெண்ட், ஒரு ஃபார்ச்சூன் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இருந்தாலும் வழிபாடு பரிகாரம் அப்படின்னு இந்த ஆடி மாசத்துல செய்யணும் அப்படின்னா நாங்க என்னங்க பண்ணலாம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அபரிவிதமான நற்பலன்களை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் ஆடி மாதத்துக்கான ஒரு பொதுவான பலன்கள். இது 50% தாங்க. 100% உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தையும் நீங்க கம்பேர் பண்ணி பாத்துக்கணும். ஏன்னா அது 50%, இது 50%. சுய ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பாவங்கள்ல இருக்காங்க, முக்கியமா சனி என்ன பாவத்துல இருக்கா, என்ன தசையில நீங்க இருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது முழுசும் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதாவது முழு பலன்களையும் நீங்க ரெண்டுத்தையும் வச்சு கம்பேர் பண்ணிக்க முடியும், சுய ஜாதகம் இதை வச்சு. இப்ப இந்த பதிவை பார்த்துருக்கோங்க, நாங்க எங்களோட சுய ஜாதகத்தையும் பார்க்கணுங்க, உங்ககிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க. 9994366066 அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you, வாழ்த்துக்கள்.